தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் எனது வாஸ்து பயணம் என்பது ஒரு தொழில் ரீதியாக ஒரு 13-14 வருடங்களை கடந்த பயணமாக இருக்கிறது. 2009 காலகட்டத்திலிருந்து இந்த துறையில் இருந்தாலும் 2006 என்னுடைய அம்மாவின் மரணம் இந்த துறைக்கு எனக்கு வருவதற்கு வழிவகுக்கிறது. 1990லேருந்தே ஜோதிட அறிவை வளர்த்து கொண்டவனாக இருந்தேன் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் அனுபவம் என்பது நிறைய ஆசான்களிடம். அப்போ தமிழில் இன்றைக்கி புத்தகங்கள், வாஸ்து புத்தகங்கள் சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஐயா பிதாமகர் திருப்பதி ரெட்டி ஐயா அவங்க தான். அவங்க இன்றைக்கி காலம் சென்ற இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இருந்தாலும் அவருடைய ஒரு 12 புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை, வாஸ்துசாஸ்திர வாஸ்துங்கள் சார்ந்த ஒரு 12 புத்தகங்கள் அவருடைய புத்தகங்களை வைத்திருக்கிற ஒரு நபர் என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல் நம்முடைய இந்த வாஸ்து தொழிலுக்கு என்னை அழைத்து வந்த திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அண்ணாவுக்கும் இந்த இடத்துல நம்ம வந்து நன்றி சொல்லணும். அவங்களும் இந்த துறைக்கு வந்ததுக்கு அண்ணா தான் முழுக்க முழுக்க காரணம். அதற்கு பிறகு ரவிரமணா சாரோட ஒரு பழக்கம் ஏற்படுகிறது. அவரோட வகுப்புக்கு சென்றவன் என்ற முறையில் அவர்களிடம் எடுத்த அறிவுபூர்வமான விஷயங்கள், அதே போல் சித்த யோகி சிவதாசன் ஐயா காலம் சென்ற அவரிடமும் இந்த வாஸ்து கருத்துக்களை எடுத்திருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அதே போல் நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களிடமும் இந்த வாஸ்து சார்ந்த கருத்துக்களை எடுத்திருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அது இது போல் நிறைய இது வளையாபதி ஐயா அவர்களிடம் கூட ஒரு சில ஒரு காலம் வரையிலும் அவரோடு பயணப்பட்டிருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னாலும் அதில் எப்படி அன்னப்பறவை தன்னுடைய பாலை மட்டும் பிரித்து எடுத்துக்கொள்ளுமோ அதே போல் வந்து குழிக்கணக்குன்னு சொல்லக்கூடிய நாலேஜை தமிழ்நாட்டில் இன்றைக்கி நவீன காலத்தில் அது இன்றைக்கி காலத்துக்கு ஒவ்வாத விஷயம்னு சொன்ன மனையடி குடிக்கணக்கு ஆயாதின்னு சொல்கிற விஷயம் பொருந்தாத விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தையும் தெரிந்து கொண்டவன் என்கிற முறையில் சொல்லக்கூடிய விஷயம். அது ராசிக்கு வாசல், அது உண்மையா பொய்யா, அதே போல் அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எப்படி இருக்க வேண்டும், அதில் வந்து வாசல் வடக்கு வாசல் கிழக்கு வாசல் முக்கியமா அல்லது தெற்கு வாசல் மேற்கு வாசல் முக்கியமா, அப்பார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது, இதுபோல் தமிழ்நாட்டில் சென்னை சார்ந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வாரத்தில் 3 நாள் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாகவும், அதுபோல் நான் பிறந்த கொங்கு பகுதியில் ஈரோடு சார்ந்த, திருப்பூர் சார்ந்த, கோயம்புத்தூர் சார்ந்த, சேலம், கரூர் பகுதிகளில் எனது வாஸ்து பயணத்தில் இருக்கிற ஒரு மனிதனாக இருக்கின்றேன்னு சொன்னால் மிகையாகாது. அதற்கு காரணம் எத்தனையோ குருநாதர்கிட்ட படித்தாலும் எனக்கு ஏற்பட்ட அனுபவ அறிவு, நான் தெரிந்து கொண்ட எனக்கு இறைவன் கொடுத்த அந்த பிரபஞ்சம், இயற்கை கொடுத்த அந்த அறிவு என்பது தான் மிக மிக முக்கியம். அதன் மூலமாக தான் எனக்கு ஒரு வேடாப்பமுத்து வழியாக ஒருவர் மூலமாக ஒருவர் எனக்கு கிளைண்ட் வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் மிகையாகாது. அந்த கருத்துக்களை எடுத்து உங்களுடைய வீட்டை மாற்றம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் என்பது இருக்கும் என்பது நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.